முதலையின் வயிற்றுக்குள் இருக்கும் அனுமனின் சிற்பம். மூர்ச்சையாகி விழுந்து கிடக்கும் லக்ஷ்மணனை காப்பாற்ற சஞ்சீவினி மூலிகை எடுத்து வரச் சொல்லும் ஹனுமனை எப்படியேனும் தடுத்து நிறுத்தும்படி ராவணன் விடுத்த கட்டளையின் பேரில் காலநேமி என்னும் அரக்கன் ஒரு முனிவர் வேடம் கொண்டு வழியில் அனுமனை பார்த்து அங்கே இருக்கும் குளத்தில் குளித்து வந்தால்தான் பல விஷயங்களை சொல்லுவதாக சொன்னாராம். தண்ணீர் கேட்ட ஹனுமனுக்கு அந்த குளத்தில் நீர் அருந்தும்படி சொன்னதாகவும் சில கதைகள் உண்டு. அந்த குளத்தில் சாபத்தினால் முதலியாக இருந்த கந்தர்வ கன்னி ஹனுமனை விழுங்க முதலையின் வயிற்றை கிழித்து கொண்டு தனக்கு எந்தவித சேதாரமும் இல்லாமல் வெளியே வந்தாராம். சாபம் நீக்கப் பெற்று அந்த கந்தர்வ கன்னியும் இந்த சிற்பத்தில் இருக்கிறார். சாபம் நீங்கிய அந்த கன்னிகை முனிவர் கபடவேடம் அணிந்தவர் என்பதையும் சொல்லிவிட காலநேமி என்று அந்த அரக்கனையும் அழித்து பின்னர் சஞ்சீவினி மூலிகையை மலையுடன் கொண்டு வந்து லக்குவணனை காப்பாற்றினார் என்பது வரலாறு. படித்ததில் பிடித்தது.